ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். ஏகாந்தவாசி என்பதற்கு இரண்டு பொருள் இருக்கிறது. வெளியில் இருக்கும் ஏகாந்தம் அல்ல, ஆனால் ஒன்றின் ஆழத்தில் மூழ்குவதாகும். வெளியில் மட்டும் ஏகாந்தமாக இருந்தால் சலித்துவிடும். நான் எப்படி கடக்கும் என்று தெரியவில்லையே என்று கூறுவீர்கள். நாள் எப்படி கடக்கும் என்று தெரியவில்லையே என்று கூறுவீர்கள். ஆனால் ஒரு தந்தையின் ஆழத்தில் மூழ்கிவிடுங்கள். கடலின் ஆழத்தில் சென்றால் அதிக பொக்கிஷங்கள் கிடைக்கும். அதே போன்று ஒருவரின் ஆழத்தில் சென்று விடுங்கள். அதாவது தந்தையிடமிருந்து என்ன பிராப்தியாக கிடைத்திருக்கிறதோ அதில் மூழ்கி விடுங்கள். ஓம் சாந்தி. பாபா இப்பொழுது சொல்கின்றார், குழந்தைகளே, சன்னியாசிகள் வெளிநாடுகளில் சென்று நாங்கள் பாரதத்தின் யோகம் கற்றுத்தர வந்துள்ளோம் என கூறுகின்றனர். இவர்கள் அட்டை யோகிகள் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் ராஜயோகம் கற்றுத்தர முடியாது. நீங்கள் ராஜ ரிஷிகள் ஆவீர்கள். ராஜ ரிஷிகள் என்றால் என்ன அர்த்தம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் நமக்கு விளக்கம் கூறுகின்றார். தம்மை ராஜ ரிஷி, சிறந்த ஆத்மா என உணர்கிறீர்களா? ராஜ ரிஷி என்றால் ராஜ்யம் இருக்கின்ற போதும் ரிஷி, அதாவது சதா எல்லையற்ற வைராக்கியம் உடையவராக இருப்பது. ஸ்தூல தேச ராஜ்யம் அல்ல, ஆனால் சுயத்தின் மீது ராஜ்யம். சுயத்தின் ராஜ்யம் செய்த போதும் எல்லையற்ற வைராக்கியத்தோடு இருக்க வேண்டும், தபஸ்யாகவும் இருக்க வேண்டும். மேலும் ராஜ ரிஷிக்கு ரிஷி என்றால் எல்லையற்ற வைராக்கிய உணர்வில் இருப்பது. ஒரு பக்கம் அனைத்து பிராப்திகளின் அதிகார போதை, இன்னொரு பக்கம் எல்லையற்ற வைராக்கியத்தின் அலௌகிக போதை. எந்த அளவு சிறந்த பாக்கியமோ அந்த அளவு சிறந்த தியாகம் தூண்டும் சமமாகவும் இருக்க வேண்டும். இப்படி இருப்பவரைத்தான் ராஜ ரிஷி என்று சொல்லப்படுகிறது. மேலும் ராஜரிஷி என்றால் அனைத்திற்கும் ராஜரிஷி அதிகாரி. எப்போது ரிஷி, அதாவது எல்லையற்ற வைராகிய உணர்வை பயிற்சி செய்பவராக இருக்கிறார்களோ அப்போதே எப்போதும் எளிதாகவும் ராஜ்ய அதிகாரியாகவும் இருக்க முடியும். வைராகியம் என்றால் ஆசையின்றி இருப்பது, எப்போதும் பாபாவுடைய அன்பில் இருப்பது.
மேலும் எப்போதும் தன் ராஜ ரிஷி என உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு புறம் ராஜ்யம், மறுபுறம் வைராக்கியம். எனவே பெயர் வைராக்கியம், ஆனால் கிடைப்பது பிராப்தி விடுவதிலேயே தான் பெறுகிறது. அது ராஜ ரிஷி என்பதற்கு எவ்வளவு விளக்கங்களை பாபா நமக்கு அளிக்கின்றார் என்பதை பாருங்கள். மேலும் தன்னை ராஜரிஷி உணர்வீங்களா? ராஜாவாகவும் ராஜரிஷியாகவும் இருப்பது சுயராஜ்யம் கிடைத்திருப்பதால் ராஜாவாக இருக்கிறீர்கள். மேலும் கூடவே பழைய உலகத்தின் ஞானம் கிடைத்திருப்பதால் பழைய உலகத்தின் மீது எல்லையற்ற வைராகியம் உடையவராகவும் இருக்கிறார்கள். எனவே ரிஷியாகவும் இருக்கிறீர்கள். ஒரு பக்கம் ராஜ்யம், இன்னொரு பக்கம் என்றால் எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே ரிஷி என்ற சொல்லுக்கு தகுந்த மாதிரி நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று பாபா முரளியில் நமக்கு ஓம் என்பதன் அர்த்தத்தை சரியாக புரிய வைக்கிறார். அதனை பற்றி பார்ப்போம். ஓம் என்பதன் அர்த்தமே அகம். அகம் என்றால் நான் ஆத்மா. மனிதர்கள் பிறகு ஓம் என்றால் பகவான் என்று புரிந்து கொள்கின்றனர். ஆனால் அப்படி அல்ல. ஓம் என்றால் நான் ஆத்மா, இது என்னுடைய சரீரம். ஓம் சாந்தி என்று சொல்கின்றோம் அல்லவா? அகம் அதாவது ஆத்மாவின் சுய தர்மம் அமைதி. ஆத்மா தனது அறிமுகத்தை கொடுக்கிறது. மனிதர்கள் ஓம் சாந்தி என்று சொல்கின்றனர். ஆனால் ஓம் என்பதனுடைய அர்த்தத்தை யாரும் புரிந்து கொள்வதில்லை. ஓம் சாந்தி என்ற வார்த்தை நன்றாக உள்ளது. நான் ஆத்மா, எனது சுய தர்மம் அமைதி. ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். எவ்வளவு எளிமையான அர்த்தம், நீட்டி முழக்கி சொல்லும் கட்டுக்கதை அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 28/2/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அமைதி வேண்டும் என்றால் அசரீரி ஆகுங்கள். இந்த தேக உணர்வில் வருவதனால் தான் அமைதியின்மை ஏற்படுகிறது. ஆகையால் தனது சுய தர்மத்தில் நிலைத்திருங்கள். கேள்வி: சரியான நினைவு என்பது எது? நினைவு செய்யும் சமயத்தில் எந்த விஷயத்தில் விசேஷ கவனம் தேவை? பதில்: தன்னை இந்த சரீரத்திலிருந்து தனிப்பட்ட ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்வது, இதுதான் சரியான உண்மையான நினைவாகும். எந்த தேகமும் நினைவுக்கு வரக்கூடாது. இந்த கவனம் வைப்பது மிக அவசியமாகும். நினைவில் இருப்பதற்காக ஞானத்தின் போதை ஏறி இருக்க வேண்டும். பாபா நம்மை முழு உலகத்திற்கும் எஜமானனாக ஆக்குகிறார். நாம் முழு சமுத்திரம், முழு பூமிக்கு எஜமானனாகிறோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். பாட்டு: உங்களை அடைந்ததினால் இவ்வுலகையே அடைந்து விட்டோம். ஓம் சாந்தி. ஓம் என்பதன் அர்த்தமே அகம், நான் ஆத்மா. மனிதர்கள் பிறகு ஓம் என்றால் பகவான் என்று புரிந்து கொள்கின்றனர். ஆனால் அப்படி அல்ல. ஓம் என்றால் நான் ஆத்மா, இது என்னுடைய சரீரம். ஓம் சாந்தி என்று சொல்கின்றோம் அல்லவா? அகம், அதாவது ஆத்மாவின் சுய தர்மம் அமைதி. ஆத்மா தனது அறிமுகத்தை கொடுக்கிறது. மனிதர்கள் ஓம் சாந்தி என்று சொல்கின்றனர். ஆனால் ஓம் என்பதனுடைய அர்த்தத்தை யாரும் புரிந்து கொள்வதில்லை. ஓம் சாந்தி என்ற வார்த்தை நன்றாக உள்ளது. நான் ஆத்மா, எனது சுய தர்மம் அமைதி. ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். எவ்வளவு எளிமையான அர்த்தம், நீட்டி முழக்கி சொல்லும் கட்டுக்கதை அல்ல. மேலும் மனிதர்கள் நாங்கள் பதீதமானவர்கள், ஓ பதீத பாவனா வாருங்கள் என்று சொல்கின்றனர். ஆனால் அவரை பற்றி கொஞ்சமும் தெரியாது. பாவனம் என்ற வார்த்தை எவ்வளவு நன்றாக உள்ளது. பாவனமான உலகம் சொர்க்கம், புதிய உலகமாகத்தான் இருக்கும். தேவதைகளின் சித்திரங்களும் உள்ளன. ஆனால் இந்த லட்சுமி நாராயணன் புதிய உலகின் எஜமானர்கள் என்பது யாருக்கும் புரிவதில்லை. இந்த அனைத்து விஷயங்களும் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். சொர்க்கம் புதிய உலகம் என சொல்லப்படுகிறது. தேவதைகள் சொர்க்கவாசிகள் எனப்படுகின்றனர். இப்போது பழைய உலகம் நரகமாக உள்ளது. இங்கே மனிதர்கள் நரகவாசிகளாக இருக்கிறார்கள். மனிதர்களின் முகம் இருக்கிறது, ஆனால் லட்சணம் குரங்கு போல் இருக்கிறது என்று தந்தை புரிய வைக்கிறார். இதுவும் கூட பாடப்பட்டுள்ளதல்லவா? தாங்களே கோவில்களில் சென்று தேவதைகளின் முன்பாக பாடுகின்றனர். நீங்கள் அனைத்து குணங்களும் நிரம்பியவர்கள். தன்னை குறித்து என்ன சொல்வார்கள்? நாங்கள் பாவிகள், கீழானவர்கள், ஆனால் நீங்கள் விகாரி என்று நேரடியாக சொன்னீர்கள் என்று கோபித்துக் கொள்வார்கள். ஆகையால் தந்தை குழந்தைகளிடம் மட்டுமே பேசுகிறார், புரிய வைக்கிறார். வெளியாட்களிடம் பேசுவதில்லை. ஏனெனில் கலியுகவாசிகள் நரகவாசிகள்.
இப்போது நீங்கள் சங்கம யுகவாசிகள். தந்தை குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கிறார். சில நல்ல விதமாக புரிந்து கொண்டு விடுகின்றனர், சிலர் புரிந்து கொள்வதே இல்லை. நல்ல விதமாக புரிந்து கொள்பவர்கள் சொந்த தாயின் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றனர். மேலும் புரிந்து கொள்ளாதவர்கள் மாற்றான் தாய் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றனர். இப்போது மாற்றான் தாய் குழந்தைகள் வாரிசுகளாக ஆக மாட்டார்கள். பாபாவின் சொந்த தாய் குழந்தைகளும் இருக்கின்றனர், மாற்றான் தாய் குழந்தைகளும் இருக்கின்றனர். சொந்த குழந்தைகள் தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி நடக்கின்றனர். இவர்கள் என் வழிபடியே நடப்பதில்லை என்று தந்தையும் புரிந்து கொள்வார் மற்றவர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள். பாபா நம்மை முழு உலகத்திற்கும் எஜமானனாக ஆக்குகின்றார். ராவணன் தான் உங்களுடைய எதிரி என்று தந்தை புரிய வைக்கிறார். ராவணன் என்பது 5 விகாரங்கள் தான். ராவணனுடையது அதிசயமாக உள்ளது. அதை எரித்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் இறப்பதே இல்லை. ராவணன் என்பது என்ன என்பது அர்த்தம் கூட யாருக்கும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நமக்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. அதனால் தான் சிவஜெயந்தியை கூட இப்பொழுது கொண்டாடுகின்றோம். இப்போது நீங்கள் விகர்மாச்சீத் ஆக ஆக வேண்டும். ஆகின்ற காலம். வரதானம். தெய்வீக புத்தி என்ற லிப்ட் மூலம் 3 லோகங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய சகஜ யோகியாகுக. ஸ்லோகன்: மனதை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது, இதுதான் வாழ்க்கை வாழும் கலையாகும். ஓம் சாந்தி.
அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தூய்மை துலங்கி நிற்க, தூய்மை துலங்கி நிற்க, தொடர்ந்தே சிவனை நினைப்போம், தொடர்ந்தே சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். வீண் நேரம் போக்கிடாமல், வீண் நேரம் போக்கிடாமல், என் நேரமும் சிவனை நினைப்போம், என் நேரமும் சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம்.
சுயமாய் சுடரும் ஜோதி, பயம் யாவும் நீக்கும் ஜோதி. சுயமாய் சுடரும் ஜோதி, பயம் யாவும் நீக்கும் ஜோதி. தயவான குணத்தை பெருக்கி, தயவான குணத்தை பெருக்கி, அன்போடு நினைவு செய்வோம், அன்போடு நினைவு செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம்.